கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள். உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் முப்பத்தி நான்காவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். யாருடைய ஆளுகைக்கு உட்பட்ட சகல ராஜ்யங்களும் எருசலேமுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணினார்கள்? பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார். நேபுகாத்நேச்சார் எருசலேமுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகையில் யாருக்கு கர்த்தரால் வார்த்தை உண்டானது? எரேமியாவுக்கு. யாரிடத்தில் சொல்லும்படி எரேமியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது? யூதாவின் ராஜாவாகிய சிதேக்கியாவினிடத்தில். சிதேக்கியா எதின் மேல் ராஜாவாயிருந்தான்? யூதாவின் மேல். எருசலேமை யார் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்று கர்த்தர் சிதேக்கியாவிடம் சொல்லச் சொன்னார்? பாபிலோன் ராஜாவின் கையில். பாபிலோன் ராஜா எதை அக்கினியால் சுட்டெரிப்பான்? எருசலேமை. சிதேக்கியா யாருடைய கைக்கு தப்பி போக மாட்டான்? பாபிலோன் ராஜாவுடைய கைக்கு. சிதேக்கியா யாருடைய கையில் ஒப்பு கொடுக்கப்படுவான்? பாபிலோன் ராஜாவுடைய கையில். சிதேக்கியாவின் கண்கள் யாருடைய கண்களை காணும்? பாபிலோன் ராஜாவின் கண்களை. பாபிலோன் ராஜாவின் வாய் யாருடைய வாயோடே பேசும்? சிதேக்கியாவுடைய வாயோடே. நீ பாபிலோனுக்கு போவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யாரிடம் கூறப்பட்டது?
சிதேக்கியாவிடம். சிதேக்கியா எதினாலே சாவதில்லை என்று கர்த்தர் கூறினார்? பட்டயத்தால். சமாதானத்தோடே சாவாய் யார் யாரிடம் கூறியது? கர்த்தர் சிதேக்கியாவிடம். சிதேக்கியா முன்னிருந்த ராஜாக்களுக்கு எதை கொளுத்துனது போல சிதேக்கியாவுக்கு கொளுத்துவார்கள்? கந்தவர்க்கங்களை. ஜனங்கள் ஐயோ ஆண்டவனே என்று சொல்லி யாருக்காக புலம்புவார்கள்? சிதேக்கியாவுக்காக. யூதாவின் அரணிப்பான பட்டணங்களில் மீந்திருந்தவைகள் எவை? லாகீஸ், அசக்கா. எருசலேமுக்கும் லாகீசுக்கும் அசக்காவுக்கும் விரோதமாக யுத்தம் பண்ணினவைகள் எவை? பாபிலோன் ராஜாவின் சேனைகள். யூதாவில் ஒருவனும் யாரை அடிமை கொள்ளக்கூடாதென்று சிதேக்கியா கூறினான்? யூத ஜாதியானாகிய தன் சகோதரனை. ஒவ்வொருவனும் எப்படிப்பட்ட தன் வேலைக்காரனை சுயாதீனனாக அனுப்ப வேண்டும் என்று சிதேக்கியா கூறினான்? எபிரேயனாகிய. எபிரேய ஸ்திரீயாகிய தன் வேலைக்காரியை எப்படி அனுப்பிவிட சிதேக்கியா கூறினான்? சுயாதீனராக. எபிரேய வேலைக்காரனுக்கும் வேலைக்காரிக்கும் விடுதலையை கூறும்படி சிதேக்கியா எல்லா ஜனத்தோடும் பண்ணியது என்ன? உடன்படிக்கை. உடன்படிக்கைக்கு உட்பட்ட எல்லா பிரபுக்களும் ஜனங்களும் செவி கொடுத்து யாரை அனுப்பிவிட்டார்கள்? எபிரேய வேலைக்காரனையும் வேலைக்காரியையும். அனுப்பிவிடப்பட்ட எபிரேய வேலைக்காரனையும் வேலைக்காரியையும் மறுபடியும் அழைப்பித்தவர்கள் யார்?
உடன்படிக்கைக்கு உட்பட்ட ஜனங்களும் பிரபுக்களும். உடன்படிக்கைக்கு உட்பட்ட ஜனங்களும் பிரபுக்களும் என்ன பண்ணினார்கள்? மாறாட்டம். மாறாட்டம் பண்ணினவர்கள் எவர்களை அடிமைப்படுத்திக் கொண்டார்கள்? சுயாதீனராக அனுப்பிவிட்ட வேலைக்காரனையும் வேலைக்காரியையும். இஸ்ரவேலர் தனக்கு விற்கப்பட்ட வேலைக்கார சகோதரனை எப்பொழுது அனுப்பிவிட வேண்டும்? ஏழாம் வருஷத்தில். இஸ்ரவேலர் தனக்கு விற்கப்பட்ட வேலைக்கார சகோதரன் எத்தனை வருஷம் அடிமையாயிருப்பான்? ஆறு வருஷம். ஆறு வருஷம் முடிந்த பின்பு இஸ்ரவேலர் எபிரேய வேலைக்காரனை எப்படி அனுப்பிவிட வேண்டும்? சுயாதீனனாக. அடிமை வீடு என்று கூறப்பட்டுள்ளது எது? எகிப்து தேசம். இஸ்ரவேலின் பிதாக்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணியவர் யார்? கர்த்தர். இஸ்ரவேலின் பிதாக்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின நாளில் கர்த்தர் அவர்களோடே பண்ணியது என்ன? உடன்படிக்கை. இஸ்ரவேலின் பிதாக்கள் யாருடைய சொல்லை கேட்கவில்லை? கர்த்தருடைய சொல்லை. கர்த்தருக்கு தங்கள் செவியை சாயாமல் போனவர்கள் யார்? இஸ்ரவேலின் பிதாக்கள். யூதா ஜனங்கள் தன் அயலானுக்கு விடுதலை கூறின விஷயத்தில் கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தார்கள்? செம்மையானதை. யூதா ஜனங்கள் தன் அயலானுக்கு விடுதலை கூறின விஷயத்தில் எங்கே உடன்படிக்கை பண்ணினார்கள்?
கர்த்தரின் நாமம் தரிக்கப்பட்ட ஆலயத்தில். யூதா ஜனங்கள் தன் அயலானுக்கு விடுதலை கூறின விஷயத்தில் எதற்கு முன் உடன்படிக்கை பண்ணினார்கள்? கர்த்தருடைய முகத்திற்கு முன். யூதா ஜனங்கள் மாறாட்டம் பண்ணி எதை பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள்? கர்த்தரின் நாமத்தை. யூதா ஜனங்கள் மாறாட்டம் பண்ணி அவனவன் எப்படி அனுப்பிவிட்ட தன் வேலைக்காரனையும் தன் வேலைக்காரியையும் திரும்ப அழைத்து வந்தார்கள்? விடுதலையாகவும் சுயாதீனனாகவும். யூதா ஜனங்கள் எவர்களுக்கு விடுதலையை கூறின விஷயத்தில் கர்த்தரின் சொல்லை கேளாமற் போனார்கள்? தன் சகோதரனுக்கும் தன் அயலானுக்கும். கர்த்தர் யூதா ஜனங்களை எவைகளுக்கு ஒப்பு கொடுக்கிற விடுதலையை கூறினார்? பட்டயத்துக்கும் கொள்ளை நோய்க்கும் பஞ்சத்துக்கும். பூமியின் ராஜ்யங்களில் எல்லாம் அலைகிறதற்கு கர்த்தர் யாரை ஒப்பு கொடுப்பார்? விடுதலை கூறின சகோதரனையும் அயலானையும் திரும்ப அழைத்தவர்களை. தம் உடன்படிக்கையை மீறின மனுஷரை கர்த்தர் எவைகளின் நடுவாக கடந்து போகும்படி பண்ணுவார்? துண்டங்களின் நடுவாக. துண்டங்களின் நடுவாக கடந்து போகும்படி தம் உடன்படிக்கையை மீறின மனுஷரை கர்த்தர் எதை போல் ஆக்குவார்? இரண்டாக துண்டித்த கன்றுக்குட்டியைப் போல். கர்த்தர் எவர்களை கன்றுக்குட்டியின் துண்டுகளின் நடுவே கடந்து போகும்படி செய்தார்? யூதாவின் பிரபுக்கள், எருசலேமின் பிரபுக்கள், பிரதானிகள், ஆசாரியர்கள், தேசத்தின் சகல ஜனங்கள். துண்டங்களின் நடுவே கடந்து போனவர்களை கர்த்தர் யாருடைய கையில் ஒப்பு கொடுப்பார்? அவர்கள் சத்துருக்கள் கையில், பிராணனை வாங்க தேடுகிறவர்களின் கையில். துண்டங்களின் நடுவே கடந்து போனவர்களுடைய பிரேதம் எவைகளுக்கு இரையாகும்?
ஆகாயத்தின் பறவைகளுக்கும் பூமியின் மிருகங்களுக்கும். சிதேக்கியாவையும் அவனுடைய பிரபுக்களையும் கர்த்தர் யார் கையில் ஒப்பு கொடுப்பார்? அவர்கள் சத்துருக்கள் மற்றும் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் கையில். சிதேக்கியாவையும் அவனுடைய பிரபுக்களையும் கர்த்தர் அவர்களை விட்டு பேர்ந்து போன எதன் கையில் ஒப்பு கொடுப்பார்? பாபிலோன் ராஜாவினுடைய சேனைகளின் கையில். கர்த்தர் கட்டளை கொடுத்து எதை எருசலேமுக்கு திரும்ப பண்ணுவார்? பாபிலோன் ராஜாவினுடைய சேனைகளை. பாபிலோன் ராஜாவின் சேனைகள் எதற்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி அதை அக்கினியால் சுட்டெரிப்பார்கள்? எருசலேமுக்கு விரோதமாய். கர்த்தர் எவைகளை ஒருவரும் குடியிராதபடி பாழாய் போக பண்ணுவார்? யூதாவின் பட்டணங்களை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். ஆமேன்.